ஒரு கதவு சாத்தி வச்சிருவாங்க. ஒரு கதவு திறந்திருக்குன்னு அர்த்தமா, சாத்தி இருக்குன்னு அர்த்தமா? ஒரு கதவு திறந்திருக்குன்னு சொல்ல வரும்போதே ஒரு கதவு சாத்தி இருக்குன்னு தான் அர்த்தம். ஒரு டம்ளர்ல தண்ணி, அரை டம்ளர் தண்ணி இருந்ததுன்னா அரை டம்ளர் தண்ணி இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம்ல. உண்மைக்கும் வாய்மைக்கும் வேறுபாடு. அதுல டம்ளர் தண்ணி இல்லைன்னு சொல்றது பொய், அரை டம்ளர் தண்ணி இல்லைன்னு சொல்றது வாய்மை, அரை டம்ளர் தண்ணி இருக்குன்னு சொல்றது உண்மை. ஆக எது நமக்கு நன்மை பயக்குமோ அதை சொல்வது என்பது வாய்மைன்னு அர்த்தம். இந்த வாய்மை எப்படி அமையும்? வாய்மை வாய்மையால் காணப்படும். வாய்மைன்னா என்ன அர்த்தம்னா, என்ன எது சொல்றோமோ அது பூரா உண்மையா இருக்குமே தவிர வாய்மையா இருக்காது. அதற்காக என்ன பண்றாங்கன்னா, ஒரு நீரை வைத்து பூஜை செய்து அந்த வாய்மையினால சில மந்திரங்களை சொல்லுவார்கள். நமக்கு தெரியாது என்ன சொல்றது. நான் சொல்றது பூரா உண்மையானா தெரியாது, நான் சொல்றது பூரா வாய்மையானா அதுவும் தெரியாது. அதற்காக சில வழக்க முறைகள் வைத்திருக்கிறார்கள். அந்த வழக்க முறைகள் என்பது வாய்மையாக மாறும். அந்த வாய்மை என்பது இங்கே இருக்கின்றதான நீரை தூய்மை செய்யும். அந்த நீர் மற்றவைகளை தூய்மை செய்யும். இதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் அந்த வாய்மைன்னு சொல்லுவாங்க. வாய்மைக்கு வடமொழியில ரித்தம்னு பேர், உண்மைக்கு வடமொழியில சத்தியம்னு பேர். அதுதான் அந்த அனுஷ்டானம் பண்கின்றதான அந்தணர்களுக்கு தெரியும். புருஷம் கிருஷ்ண பிங்களம். இந்த உண்மையும் வாய்மையும் தான் முதல் கடவுள்ங்கிறது. ரிதம் சத்தியம் பரம் பிரம்ம. ரிதமிக்கா பேசுற அப்படின்னா அர்த்தம்னா வாய்மையோடு பேசுகிறார்கள் அர்த்தம். அந்த ரிதமும் சத்தியமும் தான் இங்கு இப்பொழுது தூய்மைக்கு முதல் கடமையாக செய்யப்பட்டு அது இங்கு யாகசாலையிலே இங்கு எல்லோருக்கும் நீர் தெளிக்கப்பட்டு அதன் பிறகுதான் உள்ளே செல்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம். அது உள்ளே சொல்வதற்காக போயிருக்காங்க. எல்லாரும் வந்து பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைய தினம் இரண்டாவது கால யாகசாலை பூஜையிலே முதன் முதல்ல செய்யக்கூடிய அவர்களுடைய ரெண்டு விதமான கடமை இருக்கு. ஒன்று உடற்கடமை இருக்கு, இன்னொன்று உள்ள கடமையும் இருக்கு. இந்த உள்ள கடமையெல்லாம் உள்ளே இருக்கின்றதான தூய்மையை செய்யக்கூடியதான வாய்மை. அதற்கு முன்னாடி உடற்கடமைன்னு சொல்லக்கூடியது இந்த சரீரத்தை, இந்த உடலை உருவாக்கியதற்கு மூன்று தொகுப்புகள் காரணமாக இருக்கின்றன. முதல் தொகுப்புங்கிறது தெய்வங்கள், இரண்டாவது தொகுப்பு என்பது முனிவர்கள், மூன்றாவது தொகுப்பு என்பது முன்னோர்கள். இந்த மூன்று பேர்கள் தான் முதல் கடவுள், முதல் தொகுப்பு தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் நம்முடைய உடம்பிலே உருவமாகவும் இருக்கிறார்கள், உருவத்தை இயக்குகின்றதான இயக்கமாகவும் இருக்கிறார்கள். கண்ணு அது ஒரு கடவுள், அதற்கு நீர் விடுறாங்க, தர்ப்பணம் பண்றாங்க. சக்ஷுஸ்தத்வாயமான கண்ணனுடைய பயனாக தெரியும். சக்ஷுஸ்தத்வாய நமஹ அதிபதி பிரகாசகாய நமஹ. ஜிஹ்வா தத்வா நாக்கு, அதுக்கு என்ன கடமைன்னா ருச்சி தான் அதற்கு கடமை. மகாபக்தராய நமஹ விரும்ப கண்ணு ஒரு கடவுள், அது என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் தங்கிட்ட இழுத்துப்பார். அது மாதிரி அந்த கடவுளை மூக்குக்கு அதிபதியாக வைத்தார். இந்த மாதிரி ஐம்புலன்கள், 5 புலன் உறுப்புகள், அதற்கு அடையாளமான பஞ்சபூதங்கள், தன்மாத்திரைகள் 5, மனசு, புத்தி, அகங்காரம், சித்தம் என்று சொல்லக்கூடியதான இந்த 24 சேர்ந்து ஆன்ம தத்துவம். அதனை தொடர்ந்து வரக்கூடியது நம்மால் அறியப்படக்கூடியது. இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எதனால இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்னு தெரியுமா? இன்னைக்கு செவ்வாய், நான் புதன்கிழமைன்னு சொல்றேன், உங்களால மறுக்க முடியுமா? உலகம் பூரா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான். இன்றைய தினம், என்றைய தினம் காலையில 6 மணிக்கு எங்கெங்கெல்லாம் சூரியன் உதிக்கிறதோ அது முதற்கொண்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தான். யாரும் மாற்றி சொல்ல மாட்டாங்க. மாற்றி சொல்றேன்னா வேட்டை கழிச்சுட்டு அர்த்தம், சரியில்லாத மனநிலை சரியில்லாதவங்க அர்த்தம். காரணம் என்னன்னா, புதன்கிழமை என்பது முன்னோர்கள் வகுத்து வைத்தது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு யாரோ ஒருத்தர் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டாங்க. அதிலிருந்து 7 நாட்கள் தனியாக வந்துட்டு இருக்கு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, கூடவே 2 பாம்பையும் சேர்த்துட்டாங்க, நவக்கிரகம்னு வச்சுட்டாங்க. இந்த கோள்களுடைய ஆதிக்கத்தில் தான் இந்த நம்முடைய உலக இயக்கங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதனால இந்த உடல் இயக்கத்தோடு கூடாமல் உலக இயக்கத்தில் இருக்கக்கூடியதானவைகளுக்கு வித்யா தத்துவம், அதாவது அறிந்து கொள்ளும் தத்துவம் என்றதான ஒரு பெயர். இந்த வித்யா தத்துவம் என்பது 7. புருஷன், அராகம், காலம், நியதி, கலை, வித்யை, மாயை. மாயைங்கிறது எல்லாருக்கும் தெரியும், மறைக்கிற மாதிரி இருக்கும், அதுவும் சமயத்தில் மறைஞ்சும் போயிடும். இருக்கிற மாதிரி இருக்கும், மேகம் மாதிரி வச்சுக்கலாம். உதாரணமாக சுருக்கமாக சொல்லணும்னா, இல்லை தாமரை பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டோம்னா அது அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது கருப்பாக இருக்கு இல்லையா, அந்த கருப்பு புள்ளி ஒட்டிடும் இல்லையா, அதற்கு பெயர் மாயைன்னு வச்சுக்கலாம். இது மாதிரி இதெல்லாம் நாம் அறிந்து கொள்ளக்கூடியதுதான். நம்மால் இதை தயார் செய்ய முடியாது, நம்மால் அதை ஏற்படுத்த முடியாது. அப்படி தயார் செய்யக்கூடிய ஏற்படுத்தக்கூடியதான நிலைகள் ஆன்ம தத்துவம் என்று சொல்லக்கூடிய 24ஓட சேர்ந்தது. அதன் பிறகு வித்யா தத்துவம் என்று சொல்லக்கூடியதான 7 உறுப்புகள். இதெல்லாம் உறுப்புகள் தான், உள்ள அங்கம் இல்லை. அதற்கு உள்ளே இருக்கக்கூடியது நமக்கு வழிபடக்கூடியதான 5 விதமான தத்துவங்கள். அது ஈஸ்வர தத்துவம், சதாசிவ தத்துவம், மகேஸ்வர ஈஸ்வர தத்துவம், சுத்த வித்யா தத்துவம், ஈஸ்வர தத்துவம், சதாசிவ தத்துவம், சக்தி தத்துவம், சிவ தத்துவம்னு 5. இந்த ஐந்தும் சேர்ந்தது சிவ தத்துவம். தன்னிலை மீறியதான நம்மால் அவ்வளவு எளிமையாக அதை வழிபட முடியாததான ஒரு நிலை, அதையும் கண்டு கொண்டு வழிபட வேண்டும். இதுதான் அந்த சிவதத்துவத்தை சொல்ல வரும்பொழுது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு முடியாதவன்னு சொல்லல, உலகெல்லாம் உணர்ந்து முடிந்தவன் சொல்லல, என்ன சொல்றாங்கன்னா அரிதான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். முயற்சி செய்தால் கிடைக்கக்கூடியதான விஷயங்கள் இந்த ஐந்து. இதற்கு சிவதத்துவம் என்று பெயர். அதனால்தான் சிவதத்துவத்தை சொல்லுகிற பொழுது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். நாம் ஆழ்ந்து கவனிக்கணும். தண்ணி இங்க பூமியில இருக்கு, தண்ணி இருக்கிறது தெரியும், உபயோகப்படுத்த முடியுமானா முடியாது. கொஞ்சம் பிரயாசப்படணும், கொஞ்சம் நம்ம முயற்சி எடுக்கணும். உள்ள ஆழமா தோண்டினாக்க தண்ணி மேலே பீறிட்டு வரும். தண்ணி இருக்கு, உபயோகப்படுத்த முடியுமானா இல்லை என்ன பண்ணணும்னா உபயோகப்படுத்துறதுக்கு ட்ரில் போட்டு ஒரு சின்ன ஒரு பொருளாக போட்டு உள்ள தண்ணியை வந்து மேலே கொண்டு வர வேண்டியிருக்கு இல்லையா? அது மாதிரி இயற்கையாகவே எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றதான இறைவனுடைய தன்மையை நம்மிடத்திலே வரவழைத்து, அந்த வரவழைத்ததான தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக பொறிப்பட்டு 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 சின்ன நெருப்பாகி அக்னி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோரு பொந்தினை வைத்தேன், வெந்து தணிந்தது காடுன்னு சொல்ற மாதிரி சின்ன ஒரு அக்னி குஞ்சை, ஒரு நெருப்பு பொறியை வைத்து அதை ஊதி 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 பெருசாக்கி அதுக்கு பக்கத்தில் நீரை வைத்து அதை தூய்மை செய்து தூய்மை செய்து தூய்மை செய்து அதை ஒரு குடமாக்கி அந்த நெருப்போடு இந்த நீரையும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்ப்பு. இது அதனால அழியும், அது இதனால அழியும், இதை அது அழிக்கும், அதை இது அழிக்கும். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்ப்பு தான். இந்த ரெண்டும் இல்லைன்னா நம்ம உடம்பும் கிடையாது, நம்ம சாப்பாடும் கிடையாது, இங்க ஹோமமும் கிடையாது. இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் யாகசாலையினுடைய முழு முதல் முன்னிலை அமைப்பு. அந்த அமைப்பு முறைகளிலே பாஞ்ச பௌதிகம் சொல்லக்கூடியதான அல்லலாக ஐம்பூதங்கள் ஆட்டிலும் வல்லவாறு சிவாய நம என்று நல்லம் மேவிய நாதன் அடித்தோட வெல்ல வந்த வினைப்பகை விடுமே என்று சொல்லக்கூடியதான ஐம்பூதங்களை கொண்டு இங்கு நாம் இறைவனை வரவழைக்கும் தன்மையை ஆட்டுகிறோம்.
சிவ சிவ.
ஆட்டுதல் என்பது, ஆடுதல் என்பது இயக்கம்னு அர்த்தம். நடராஜருக்கு ஆடல் அரசன் பேர். என்ன அர்த்தம்? ஆடல்னா அர்த்தம் பரதநாட்டியம் ஆடுறான்னு அர்த்தம் இல்லை. ஆடல் என்பதே நீராடுவதற்கு உண்டு. நீரிலே நாம் குளித்தோமானால் அதற்கு நீராடல் என்பது. நீரை கொண்டு போய் நல்லா ஆட்டி விட்டுவிடுவார். அதனால்தான் இந்த ஆடல் என்பது இயக்கம். ஆடலரசன் என்பவர் நமக்குள்ளே இருக்கின்றதான இயங்கும் கடவுள். இந்த இயக்கத்தை நாம் சரிவர செய்யக்கூடியதான ஒரே ஒரு இடம் என்பது யாகசாலை பூஜைகள். அதிலே இப்பொழுது இரண்டாவது கால பூஜையை துவங்குகிறார்கள். அந்த பூஜைகளை அவர் செய்வார்கள். அங்கே நாதஸ்வர வித்வான் தன்னுடைய குழல் ஓசையை எழுப்புவார்கள். எங்களுடைய திருமுறை வாணர் சுப்பிரமணிய தேசிகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் திருமுறை ஓதுகிறார்கள். அதது இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருகால், துண்ணிய பிழைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருகால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருகால் என்று சொல்லும்போது இந்த யாகசாலை பூஜைகளே இந்த ஐந்தையும் ஒருங்கிணைந்து பார்க்கலாம். இதை பார்ப்பதற்கு யாருக்கு கொடுப்பினை இருக்கிறதோ அவங்களால் தான் வர முடியும். இதை பார்ப்பதற்கு யாராருக்கெல்லாம் கொடுப்பினை இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக நினைக்காவிட்டாலும் இங்கு வந்து சேர்வார்கள். யாராருக்கு எத்தனையோ பேருக்கு பத்திரிகை பேருக்கு எல்லாரும் வந்துட்டாங்களான்னா யாராருக்கு வர முடியுமோ அவங்களால தானே வர முடியுது. பத்திரிகைலாம் வந்துருச்சுங்க, கொஞ்சம் வேலையா போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்காக இங்கே இருக்காது. இது நாளை தூரம் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே யாகசாலையெல்லாம் சரியாகி எல்லாம் கோயிலில் நித்தியப்படி பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. என்ன யாகசாலை பூஜையை பார்ப்பதற்கு கொடுப்பினை வேண்டும், பிராப்தம் வேண்டும். அதை கிடைத்த உங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய திருவருள் முதல் முதலே கிடைக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவனுடைய திருவருள் என்பதை தான் அவன் தாழ் வணங்குவதற்கு அவனுடைய அடிபணி அருள் வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கு என்று சொல்வது போல இப்பொழுது இரண்டாவது கால பூஜைகள், ஜபங்கள், ஹோமங்கள், பாராயணங்கள், நாதங்கள், மந்திரங்கள், திருமுறை ஒலிகள் இப்பொழுது இயங்குகிறது, ஆரம்பிக்கிறது. எல்லாரும் இருந்து தரிசனம் பண்ண கேட்டுக்கிறோம். பூர்ணாவதி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கையில் உள்ள திரவியை வாங்கிக்கிறோம்.
சிவாய நம. அருண்மொழி தேவன் ரெண்டாங்கால பூஜை. சிவாய நம.